KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 7/1/2025ங்க. 7/1/2025 இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதம் சினை மாடு பார்க்கலாமுங்க. அதுபோக முதல்ல பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு காராங்காளை கன்று, சுழி சுத்தமான கன்று, நல்ல பெருவட்டாக வரக்கூடிய பல் போடாத கன்றுங்க. ஒரு 16 மாதமான சுழி சுத்தமான காராங்காளை கன்றுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் வந்து பார்த்திங்கன்னா 2 நிமிஷத்துலேருந்து 2.5 நிமிஷத்து வரைக்கும் ஒவ்வொரு கால்நடைக்கு வீடியோ போடுறோமுங்க. 8 நிமிஷம் டு 9 நிமிஷம் வீடியோவில் தெளிவாக போடுறோம். அந்த வீடியோவில் என்னென்ன வருது, என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக நம்ம சொல்லியிருப்போமுங்க. முழுமையாக கேட்டுட்டு தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான கன்று, ஒரு காரங்காலை கன்றுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று, பூச்சி காலை கன்றுங்க. வயது 16-17 மாதம் இருக்குங்க. இன்னும் பல் போடல. பல் போடுறதுக்கு இன்னும் 6 மாதத்துக்கு மேலாகும். பல் போடும்போது நல்ல பெருவெட்டு காளையாக வந்து சேருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபேமஸான காளைக்கு பிறந்த இன சேர்க்கை பண்ணி, நல்ல ஃபேமஸான காளைக்கு இன சேர்க்கை பண்ணி பிறந்த தெளிவான நல்ல ரட்ட திருமணம் வைப்புங்க. தாடக்குடி தொங்கல் கிடையாது. நெட்டு நீளத்தில் நல்லா நைஸ் குவாலிட்டியில். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வடவடன்னு இருக்குதுங்க. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பராமரிப்பு இல்லை. காட்டில் மேய்ஞ்சிக்கிட்டு பச்சை தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்ததுங்க. தீவனம் ஆடுற தீவனம் பயங்கரமாக சாப்பிடுதுங்க. நீங்கள் இன்னொரு ஒரு மூட்டை பருத்தி கொட்டை இருந்ததுன்னா காளையினுடைய லெவலே வேறு மாதிரி இருக்கும். நல்ல கண்ணாமூடி பவர், நைஸ் குவாலிட்டி, நல்லா சுழி சுத்தமாக இருக்குங்க. தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட இறக்கம் இல்லை. தாடை நல்லா அருந்தாடையில் கைகால் ஊக்கத்தில் இருக்குதுங்க. இன்னுமே ஒரு மூட்டை கொட்டை பருத்தி கொட்டை இந்த ஓடு நின்றுதுன்னா வந்து பார்த்திங்கன்னா கை இன்னும் பின்னந்தங்கால் நல்ல ஹெவியான ஊக்கத்துக்கு வந்து சேர்ந்துடும். வால் நல்லா சன்ன வாலில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வண்டி பழக்கத்துக்கு கொண்டு போய் பழக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போனதையும் நீங்கள் காய் அடித்து காது வாட்டி விட்டு ஒரு மாதம் நிறுத்தி தாராளமாக வண்டி பழக்கத்துக்கு பழக்கலாமுங்க. பிடிச்சவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாடு பிடிக்கும். இந்த காளை எந்த பயன்பாட்டுக்கு பூச்சி குட்டைங்கனாலும் நல்ல ஒரு தரமான நல்ல பெருவெட்டு காளையாக வந்து சேருங்க. இன்னும் உடம்பு வச்சு வர மாதிரி இன்னும் பின் மாடெல்லாம் நல்லா அகலமாகி நல்லா ஏற்றம் காமிக்கும் போது இன்னும் மாடு பார்க்குறதுக்கு நல்லா லட்சணமாகவும் இருக்குங்க. தற்போதான சூழ்நிலையில் நல்ல வாய் கடிச்சு இருக்குதுங்க. தவிடு ஆடுற தீவனம்லாம் வச்சோம்னா போதும், ஒரே நிமிஷத்தில் உறிஞ்சி எடுக்கக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிச்சு இருக்குது. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காட்டிலேயே மேய்ஞ்சிட்டு கை பராமரிப்பில் அளவான பராமரிப்பில் வச்சுருந்தாங்க. இதே காலம் நல்லா உடம்போட நல்லா இன்னும் சைனிங்காக நல்லா வெயிட் கணத்தில் இருந்தோன்னா இன்றைக்கி ஒரு 50,000 ரூபாய்க்கு விற்பனை ஆகிற அளவுக்கு மாட்டில் தரம் இருக்குதுங்க. பூச்சிக்காளைக்கு வேணாலும் காராங்காளை வேணால் கொண்டு போய் வளர்த்தலாம். இல்லை கொண்டு போனதையும் காயடிச்சு காது வாட்டி வண்டி பழக்கத்துக்கு வேணுனாலும் 14 கோடி உயரத்தில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா 14 புடி, வயது ஒரு 16-17 மாதம் இருக்கும். இன்னும் பல் போடல. பல் போடுறதுக்கு இன்னும் 6 மாத காலம் ஆகுங்க. காயடிச்சு காது வாட்டுறதுக்கும் தயார் நிலையில் வேணுங்கிறவங்க கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் ட்ரை பண்ணுறவங்க பண்ணலாம். பூச்சிக்காளைக்கு வேணாலும் தொடர்பு கொள்ளுங்க. இந்த 16-17 மாதமான பல் போடாத காரங்காளையோட விற்பனை விலை 38,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. எந்த பதிவில் எந்த மாடு போட்டாலும் நம்ம பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம கொண்டு வந்து கொடுத்துட்றோங்க.
பூச்சி மாத்திரை கொடுத்துடணுங்க. சென மாடு இருந்ததுன்னா போடு சென மாட்டுக்கு பூச்சி மாத்திரை கொடுக்கக்கூடாது. கண்ணுகளுக்கு எல்லாமே வந்து நம்ம கொடுத்து அனுப்பிச்சிட்றோம். நீங்களும் வாங்கிட்டு போய் அடுத்ததாக நீங்கள் ஒரு 3 மாதம் கழித்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா கரெக்டாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மாடு கன்று எதாக இருந்தாலும் நல்லா தெளிவான ஒரு பராமரிப்பில் இருக்குங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று தான் விற்பனை பதிவு போட்டிருந்தோம். நாலாம் ஈத்து மயிலை மாடு, 9 மாதம் சினை, நல்ல கொம்போட்டமான மாடு, ரொம்ப மிக மிக சாதுவான மாடுன்னு சொல்லி போட்டிருந்தோங்க. இருந்த இடத்துல எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஒரு மாடு வச்சுருந்தாலும் நல்ல தெளிவான அமைதியான மாடை வச்சுருக்கோம்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த மாடு நேற்று விற்பனை பதிவு போட்டிருந்தோம். நேற்று நிறைய கேட்டிருப்பீங்க. கேட்டிருந்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆகிவிட்டு தான் நம்ம சொல்லியிருந்தோம்ங்க. போட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் நம்ம தெரிஞ்ச நண்பர் எடுத்துட்டாங்க கோயம்புத்தூர் பக்கத்தில். இன்றைக்கி காலையில் வந்து ஏற்றிட்டு போகிறதுக்கு அவங்களும் வந்திருந்தாங்க. வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வட இந்திய கிராஸ் மாடு ஒன்று செவலை மாடு கன்று போட்டிருந்துச்சுங்க. கிடரி கன்று போட்டிருந்தது. அதை பார்த்தே வந்து அவங்களுக்கு அந்த மாடு ரொம்ப விருப்பமாக இருக்குது, விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாடை ஏற்றிட்டு போகிறோம். அது இன்றைக்கி வீடியோ போட வேண்டியதாக இருந்ததுங்க. காலையில் கன்று போட்டிருந்தனாலே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 2 பல் இருந்து ரொம்ப பிடிச்சங்காட்டி ஒரு 65 ரூபா பட்ஜெட்டில் அவங்க அதை எடுத்துட்டாங்க. இதையும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மீண்டும் மறு விற்பனை பதிவாக போட்டுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு 2.5-3 லிட்டர் கறவையெல்லாம் அசால்ட்டாக அடிக்குங்க. இன்னும் 10 நாள் ஆகி கன்று போடும்போது மடி வந்து நடக்க முடியாத அளவுக்கு நல்லா ஃபுல் மடி வரும், பூங்காம்பாக இருக்கும். வேணுங்கிறவங்க நேற்று ஏதாவது கேட்டிருந்தீங்கனாலும் வருத்தப்பட வேண்டாம். இன்றைக்கி இந்த மாடு இருக்குது. விற்பனை விலை அதே 49,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விலையில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாங்க. நல்ல மயில மாடு, மடிகாம்பு சுத்தத்தில் நல்ல ஈத்து மாடாக வேணும், கறவைக்கு கால் அணைக்காமல் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யுங்க. மற்றபடி இந்த மாட்டை பற்றி வேறு எதுவும் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. நல்லா வாய்க்கடிச்சு இருக்கும். இன்னொரு 7 டீத்துக்கு வச்சுக்கலாம். நாலாம் ஈத்து மாடு அப்படின்னா வந்து இன்னும் ஒரு ஈத்து தான் போடுமா, 2 ஈத்து தான் போடுமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. அப்படி கிடையாது. காங்கேய மாடுகளை பொறுத்தளவுக்கு 15லேருந்து 18 ஈத்து போடும். குறைஞ்சது ஒரு 12-13 ஈத்தாவது போடும்னு வச்சுக்கினாலும் கூட இந்த மாடலை இன்னும் 6-7 ஈத்துக்கு தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். மாடு இலக்கி விடாமல் நல்ல முறையாக வச்சுருந்தீங்கன்னா இதே ஸ்டைலில் இன்னொரு 5-6 வருஷம் ஆனாலும் இதே மாதிரி தான் மாடு இருக்குங்க. மெலிஞ்சு போகிறதோ இல்லை கன்று போட்டால் வந்து படுத்துக்கிட்டு கால்சியம் பத்தாமல் எந்திரிக்க முடியாமல் சிரமப்படுறது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நாலாம் ஈத்து அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனிதர்களுக்கு எப்படி ஒரு 35-40 வயசோ அந்த வயசு தான். இன்னுமே வந்து தாராளமாக நீங்கள் இந்த மாட்டை கொண்டு போய் வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து கண்ணுக்கு பக்கத்தில் இந்த கருப்பு கலரில் இருந்ததுன்னா மாடு வந்து பாய விரும்பாங்க, மாடு வந்து பாய்ச்சல் குணம் இருக்குது அப்படிம்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இந்த மாடு வந்து பச்சை குழந்தையாட்டு இருக்குங்க. குழந்தை கையில் கொடுத்தாலும் எங்கே பின்னாடி போகிறாங்களோ அங்கே முன்னாடி போகிறாங்களோ பின்னாடியே போயிட்டுருக்கும். யார் வேணாலும் கறந்துக்கலாம். அந்த மாதிரி அமைதியான மாடு. இது மாதிரி மாடுகள்லாம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கொஞ்சம் ரேர் தானுங்க காங்கேய மாடுகளில். இதெல்லாம் ஏன் நம்ம விவரமாக நம்ம சொல்கிறோம்னா, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாங்கலாம்னு ஐடியா இருக்கும். அந்த உங்கள் கூட இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த மாடு வந்து கண்மை இருக்குது, மாடு வந்து பாய்ச்சலுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இருக்க வேண்டிய இடத்துல எப்படி இருந்தாலும் பச்சை குழந்தையாட்ட கழுத்தில் நீங்கள் கட்டி வச்சுன்னா தேவையில்லாமல் ஒரு அடியும் கூட எடுத்து வைக்காதுங்க காலை. அந்த மாதிரி அமைதியான மாடு வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. நல்ல நரம்படி இருக்கும். மடி இன்னும் படர்ந்த மடியாக வந்து தான் கன்று போடுங்க. 3 லிட்டருங்கெல்லாம் அசால்ட்டாக கறக்கூடிய அளவுக்கு இந்த மாட்டில் மடிகாம்பு சுத்தம் இருக்குது. தெரிஞ்ச இடத்துல ரெண்டு இதை வச்சுருந்த மாடே தானுங்க. இதோட விற்பனை விலை 49,000 ரூபாய். மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறோம், இந்த மாதிரி அமைதியான குணத்தில், நல்ல தோல் நைஸில், தோல் சுத்தத்தில், மடிகாம்பு சுத்தத்தில், நல்ல கறவைத்திறனில் பூங்காம்போட மாடு கிடைக்கிறது அப்படிங்கிறது, அணைக்காமல் கால் அணைக்காமல் காங்கி மாடு இருக்கிறது, நல்ல குணவனத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வீடியோ பதிவில் பார்த்து பிடிச்சோன்னா எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த அம்மன் நோய் வந்தால் அந்த மாட்டை வந்து வாங்கலாமான்னு கேட்குறீங்க. இல்லை நம்ம ஒரு சென மாடு பார்த்துருக்குறோம், 7 மாதம் 8 மாதம் சினையாக இருக்குது, ஆனால் வந்து அதை உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அம்மை தழும்புலாம் இருக்குது, அதனால் வந்து கன்றுக்குட்டி போடும்போது ஏதாவது பாதிப்பு இருக்குமான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த வீடியோவில் நம்ம காமிச்சிட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 2020 லாக்டவுன் சமயத்தில் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்தைகளில் இதெல்லாமே லாக்டவுன் போட்டிருந்தாங்க. இப்போ இந்த கன்று ஊட்டிகிட்டு இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு கண்ணில் இந்த மாடு வந்து நம்ம கைக்கு கிடச்சிதுங்க. கொண்டு வந்து பால் 4 நாள் புட்டியில் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடு இன்னொரு மாடு பால் கறந்ததுன்னா அந்த கறந்த அந்த பாத்திரத்தில் வச்சு இந்த கன்றை வந்து நம்ம காப்பாற்றணும். இன்றைக்கி வந்து இது ரெண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. ரெண்டாவது கன்று கிடாரி கன்று போட்டிருக்குது. போன ஈத்தில் தலை ஈத்தில் 5 மாதம் சினையாக இருக்கும்போது அம்மை நோய் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி வந்து படுக்காமையே இருந்ததுங்க. இப்போ நீங்கள் பால் கொடுத்துட்ருக்குறதுல அந்த தாய் மாடுங்க. ஆனால் கன்றுக்குட்டி எந்த ஒரு ஒச்சமும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக போடுது. அதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதிவிலேயே தான் வந்து போட்டு 27,000 ரூபாய்னு விற்பனை நம்ம செஞ்சுருந்தோங்க. இன்றைக்கி அது ரேக்லர் ரேஸுக்கு வந்து வண்டி பழக்கி நல்லா தரமாக போயிட்டுருக்குன்னு ரிசல்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் அம்மை நோய் வந்துட்டு போன மாடுகளுக்கு மீண்டும் வந்து அம்மை நோய் வராது அப்படிங்கிறது அனுபவ ரீதியாக எல்லாருமே சொல்கிறதுங்க. அதுபோக இந்த அம்மை நோய் தழும்பு இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வாங்கலாமுங்க. அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. பால் கறக்கிறதுக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். தாராளமாக நீங்கள் அம்மை நோய் தழும்பு இருந்தாலும் தாராளமாக வாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு நம்ம போட்டிருக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.